Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை இருக்குது. இன்றைக்கி பெரும்பாலும் ஃபாஸ்ட் ஃபுட்டில் சாப்பிட்றதுனால, லேட் நைட்டில் ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்றதுனால இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை ரொம்ப காமனாக அதிகரிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். காலையில் எழுந்த உடனே நெஞ்செரிச்சல், அதுக்கப்புறம் மார்பில் ஒரு கனமான ஒரு ஃபீல், அதுக்கப்புறம் இந்த புளிப்புத்தன்மை, இந்த மாதிரி ஆசிட் ரிஃப்ளெக்ஸோட எஃபெக்ட்ஸ் பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸை குணப்படுத்துறதுக்கு ரொம்ப எளிமையான ஆரோக்கியமான ஒரு ரெமெடி இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் வாங்க பார்க்கலாம். திராட்சை பழங்கள்லேயே ஆயுர்வேதத்தில் அதிகப்படியாக ப்ரிஸ்கிரைப் பண்ணுற ஒரு பழம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராட்சை தான். திராட்சையில் அத்தனை நலன்கள் இருக்குது, எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த திராட்சை குறிப்பாக பெண்களுக்கு ரத்தப்போக்கு அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு, அதே மாதிரி இரத்த சோகை இருக்குது, இரும்பு சத்து கம்மியாக இருக்குது, அண்ட் சுவாச கோளாறு பிரச்சனைகள் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் இந்த திராட்சை பழத்தை எடுத்துக்கிறது, சாறாக எடுத்துக்கிறது இந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல நிவாரணியாக இருக்கும். இந்த வரிசையில் முக்கியமான ஒரு உடல் உபாதையான இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்க்கும் திராட்சை பழத்துடைய சாறு ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. இதை எப்படி நீங்கள் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்க்கு எடுத்துக்கணும் அப்படின்னா, ஓவர் நைட் ஒரு கைப்பிடி அளவுக்கு இல்லை ஒரு 2 கைப்பிடி அளவு திராட்சை பழங்களை நீங்கள் தண்ணீரில் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் முதல்ல இந்த திராட்சை பழத்தை நீங்கள் அலசி கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை ஒரு சுத்தமான தண்ணீரில் ஓவர் நைட் நீங்கள் ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் வெறும் அந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் பருகுனீங்க அப்படின்னாவே போதும், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை உடனடியாக உங்களுக்கு க்யூர் ஆகிடும். அண்ட் இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கிறது, நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் போய் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்க்காக கொடுக்குற மருந்துகள் விட உங்களுக்கு நிறைய சத்து கொடுக்கும். மற்ற உடல் உபாதைகளுக்கும் இது ஒரு நல்ல நிவாரணியாக இருக்கும். அண்ட் இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா இதில் நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்கு. இரும்பு சத்து உங்களுக்கு அதிகரிக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் வந்து க்யூர் ஆகிடும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான குறிப்பு இருக்குது. இந்த தண்ணீர் நீங்கள் எடுத்துக்கிறது கோல்டை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் சம்மர் சீசனில் மட்டுமே இதை ஏர்லி மார்னிங் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குளிர்காலத்தில் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதுவும் குறிப்பாக சைனஸ் இருக்கிறவங்களுக்கு இது கோல்டை இன்னும் அதிகரிச்சிடும். குளிர்காலத்தில் இந்த ஊற வச்ச திராட்சை தண்ணீரை எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா கோல்ட் பிரச்சனையை இது இன்னும் அதிகரிக்கும். இன்னும் இந்த மாதிரி பல பயனுள்ள ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.